ஹாய் நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே வந்திருக்குன்னா சேலத்திலேயே மிக முக்கியமான ஒரு கோயிலுங்க இந்த கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம், சேலத்துலேருந்து டவுன் பஸ் பனமரத்துப்பட்டிங்க. பனமரத்துப்பட்டிலேருந்து போகிற வழி கம்மாளப்பட்டி முன்னாடியே இறங்கி பிடாரியம்மன் கோயில்னு கேட்டிங்கன்னா அங்கே இருக்கிற ஊர் மக்கள் எல்லாத்துக்குமே கண்டிப்பாக இது தெரியுங்க. இந்த கோயிலுக்கு என்ன ஸ்பெஷல்னா, இந்த கோயிலில் குழந்தை வரம் என்ன வர கேட்டாலும் கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கோயிலுங்க இந்த கோயில். இந்த கோயிலில் நிறைய பேர்த்துக்கு தெரியாதுங்க. இருந்தாலும் என்னுடைய அனுபவத்தில் என்னுடைய வேண்டுதல் இங்கே நடந்ததுனால இதை வந்து நான் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி நீங்களும் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த கோயில் ரொம்ப மலைக்கு நடுவில் அடர்ந்த காட்டுக்குள்ள இந்த பிடாரியம்மன் இருக்குங்க. இங்கே சக்தி வாய்ந்த இந்த கோயில் நம்ம வாழ்க்கையில எல்லா கஷ்டங்களுக்கும் இந்த கோயிலுக்கு நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா என்னுடைய ஒரு வண்டி காணா போனது எனக்கு நம்பிக்கையே இல்லை. ஆனா இந்த கோயில்ல வந்து நான் வேணுன முப்பது நாள்ல எந்த எனக்கு வண்டி கிடைச்சிருந்துங்க. அந்த அளவுக்கு இந்த சாமி சக்தி வாய்ந்த சாமிங்க. அதனால கண்டிப்பா நீங்க ஒரு டைம் இந்த கோயிலுக்கு வந்து விசிட் பண்ணுங்க. நீங்க நினைச்சதே கண்டிப்பா நடக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு இது புகழ்மிக்க அடர்ந்த காட்டுக்குள்ள ரொம்ப செழிப்புடன் வாழக்கூடிய இந்த பிடாரியம்மன் பயங்கரமான அருளோட இது இருக்குதுங்க. என்ன வேண்டுனாலும் அது குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளேயே நடக்கக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த சாமிங்க. அதனால எவ்வளோ பேர் இங்க வந்து கெடா வெட்டியும் வழிபட்டு பொங்கல் வச்சும் பயங்கரமா இங்க வராங்க. குழந்தை வர இல்லாதவங்களுக்கு வாழ்க்கையில கடன் கஷ்டம், அப்படி எல்லை மீறிய எந்த கஷ்டம் வந்தாலும் இந்த கோயில்ல நீங்க வேண்டிட்டு போனீங்கன்னா அடுத்த முப்பது நாட்களையே நடக்கக்கூடிய இந்த கோயிலுங்க. நன்றி, வணக்கம்.